எந்தெந்த பறவை குட்டி ஓடும், எந்தெந்த பறவை முட்டை ஓடும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
கேள்வி இருக்கு.
காது வெளியில தெரிகிறதெல்லாம் குட்டி ஓடும், காது உள்ள இருக்கிறது பூரா முட்டை ஓடும்.
ஆமா. முட்டை போடும்.
தெரியுமா இல்லையா? இப்ப நாட்டுக்கோழி வளர்த்தோம், நாட்டு சேவல் வளர்த்தோம். நாட்டுக்கோழியும் நாட்டு சேவலும் இணை சேர்ந்து கோழி முட்டை இடும்.
ஆமா.
இதுதான் யதார்த்தம், இதுதான் இயற்கை, இதுதான் சாதி.
இயல்பு.
ஆனாலும் சேவலோட சேராம சில கோழி முட்டை இடும் தெரியுமா?
ஓ,
அது தெரியுமா தெரியாதா?
ஆ,
கேள்விப்படலை நீங்க. எங்களுக்கு பெரிய யாருக்காவது தெரியுமா? தான் அண்ணனுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா குப்பை அணைஞ்சு முட்டை போடுதுன்னு சொல்லுவாங்க.
குப்பை அணைஞ்சு.
ஆமா, குப்பை அணைஞ்சு முட்டை இடுது இந்த கோழி அப்படின்னு சொன்னா அந்த முட்டை கூமுட்டை, அந்த முட்டை தான் பொறிக்காத போ முட்டை.
ஓஹோ,
இப்போ உதாரணத்துக்கு தான் அதை சொல்ல வந்தேன். ரொம்ப நாள் அதை சொல்லாமல் இருந்தேன், இப்போ இதையும் சொல்கிறேன். இப்போ நாட்டுக்கோழி முட்டையை அடை வைக்கிறோம், அவயத்தில் வைக்கிறோம். 10 முட்டை 20 முட்டை அடை வச்சா 22 நாளில் கோழி குஞ்சு பொரிச்சிடும்.
பொரிச்சிடும்.
பொரிக்காம ரெண்டு ரெண்டு முட்டை இருக்கும். அது எந்த முட்டை?
ஆமாம், கூமுட்டை.
குப்பை அணைஞ்சு முட்டை இட்ட. அந்த குப்பை அணைஞ்சு இட்ட முட்டை தான் பொரிக்காத முட்டை. அந்த முட்டைக்கு பேர் இப்போ கூ முட்டை, பொரிச்ச முட்டை ஓடி எல்லாத்தையும் தூக்கி தெருவில் போட்டுருவோம்.
கூமுட்டை.
அதானே யதார்த்தம்.
ஆமாம்,
இன்னைக்கு முட்டை தமிழ்நாட்டுக்கு எங்கே இருந்து கிடைக்குது?
நாமக்கல்ல இருந்து.
நாமக்கல் முட்டை மாநகர நாமக்கல்ல இருந்து வர்ற கோழி முட்டையில குஞ்சு வருது.
ஆமாம், ராயல்.
அதான் பிராய்லர் கோழி. ஆனால் அதே கோழி முட்டையை நம்ம நாட்டுக்கோழியில் அடை வச்சு பொரிக்க வச்சோம்னா பொரிக்குமா?
அது பொரிக்காதுல்ல.
அப்போ பொரிக்காத முட்டைக்கு பேர் கூ முட்டையை சாப்பிட்ற நீங்கெல்லாம்
கூமுட்டை. கூமுட்டை தான்.
நம்மளை கூமுட்டையை ஆக்குறதுக்கே ஒரு கூட்டம் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கேன் மேலே. ஆனால் நம்ம அதையெல்லாம் யோசிக்காம நம்ம என்ன வேலை பார்க்குறோம்னு தயவு செய்து அவரவர் சிந்தியுங்கள். நம்ம என்ன சொன்னாலும் இங்கேருந்து போன நம்ம நண்பர்கள் யார் பேச்சு அங்கே எடுபடாது. ஏன்னா மேலே ஒருத்தன் கூட்டம் போட்டு அவன் முடிவு பண்ணிடுறான். அவனுக்கு தலையாற்ற பொம்மைகளை தான் நாம் தேர்வு செய்து வைத்திருக்கிறோம். இதுதான் யதார்த்தம்.